கடலே எங்கள் நாடு, தீவுகள் எங்கள் வீடு, வர்த்தக கப்பல் உடைமை, அது கொள்ளையடிப்பதே நம் கடமை. நம் கண்முன் வரும் சொர்க்கம், அது மற்றவர்க்கிங்கே நரகம். நாம் தான் கடற்கொள்ளையர்கள், நாம் தான்.
எலிசபெத், இந்த பகுதியில கடற்கொள்ளையர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி பாடினா அது நமக்கு தான் ஆபத்து.
மிஸ்டர் கிப்ஸ், ஏன் பயமுறுத்துறீங்க?
இவ கடற்கொள்ளையர்களை பத்தி பாடுறான். இந்த மாதிரி பனிமூட்டத்துல அவங்க பக்கத்துல இருந்தாலும் தெரியாது, அவங்களால நமக்கு ஆபத்து வரும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஞாபகம் வச்சுக்கிறேன். உங்க வேலையை பாருங்க.
சரி லெப்டினன்ட், பொண்ணுங்களை கப்பல்ல கூட்டு வர்றது நல்ல சகுனம் இல்ல. இதை எப்படி இவங்களுக்கு புரிய வைக்கிறது?
கடற்கொள்ளையர்களை பார்க்கணும் நான் ரொம்ப நாள் ஆசைப்படுறேன்.
நல்லா யோசிச்சு பாரு எலிசபெத். அவங்க எல்லாம் ஒழுக்கங்கெட்ட ஈனப்பிறவிகள். கடற்கொள்ளக்காரங்களை பிடிக்கிறதுக்காகத்தான் இங்கிலாந்துல இருந்து என்னை இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க என் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். அவங்கள பிடிச்சு தூக்குல போட்டுருவேன்.
லெப்டினன்ட் நாரிங்டன், கடற்கொள்ளக்காரங்களை அடக்கணும்ன்ற உங்க துடிப்பை நான் பாராட்டுறேன். ஆனா நீங்க சொல்றது என் பொண்ணோட மனசுல பாதிப்பை ஏற்படுத்தும் போது தான் நான் பயப்படுறேன்.
என்ன மன்னிச்சிருங்க கவர்னர்.
கடற்கொள்ளையர்கள்ல நல்லவங்களே இருக்க மாட்டாங்களா?
இல்லம்மா, அவங்க ரொம்ப மோசமானவங்க.
சீக்கிரம் வாங்க, அங்க ஒரு பையன் கடல்ல மிதந்துகிட்டு இருக்கான்.
யாராவது வாங்க, அந்த பையனை காப்பாத்தணும். அவனை மேல கொண்டு வாங்க. இன்னும் உயிர் இருக்கு.
அட பாவமே, என்னாச்சு?
அந்த கப்பல் ஏன் எரியுது?
அந்த வியாபார கப்பல்ல பாதுகாப்புக்கு வச்சிருந்த வெடிமருந்து வெடிச்சிருக்கணும்.
அப்ப பயமுறுத்துனேன்னு சொன்னீங்களே, கடற்கொள்ளையர்கள் தான் இந்த கப்பலை தாக்கியிருக்காங்க. புரிஞ்சுக்குங்க.
கடற்கொள்ளக்காரங்களா? நீங்க சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? விபத்தா கூட இருக்கலாம்.
கப்பலை நிறுத்த சொல்லுங்க.
சரி சார்.
படகுகளை இறக்க சொல்லுங்க. யாராவது பழைச்சிருக்காங்களான்னு பாக்கணும்.
எலிசபெத், நீ கொஞ்சம் இந்த பையனுடைய பக்கத்திலேயே இரு. உன் பொறுப்புல விடுற, ஜாக்கிரதையா பாத்துக்க.
உனக்கு ஒண்ணும் இல்ல. என் பேரு எலிசபெத், உன் பேரு?
Will Turner.
கவலைப்படாத, உன்னை நான் பாத்துக்கிறேன். இவன் கடற்கொள்ளையன்.
அவ ஏதாவது பேசினானா?
அவன் பேரு will turner தான். அது தவிர வேற எதுவும் பேசல.
அவனை கீழே கொண்டு போங்க.